கேட்டதை கேட்டபடியே தரக்கூடிய அபிஜித் நட்சத்திர வழிபாடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றதால தான் இந்த கலியுகத்தில் இந்த நட்சத்திரத்தை யாரும் தவறாக பயன்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக கிருஷ்ண பகவான் இந்த நட்சத்திரத்தை தன்னோட மயிலிறகுல ஒளிச்சு வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிடம் மட்டுமே இந்த நட்சத்திரம் இருக்கும் அப்படின்னும், இந்த நேரத்தை சரியாக கணிச்சு இந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் நம்மளோட வேண்டுதலை இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த டிசம்பர் மாதம் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு பதினொன்று ஐந்து மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏழு பதினைந்து வரையும் இந்த நேரமானது நீடிக்கிறது. பதினொன்று அஞ்சிலிருந்து ஏழு பதினாலு வரையும் இடையில் இருக்கக்கூடிய இந்த எட்டு மணி நேரத்துக்குள்ளே தான் அந்த இருபத்தி நாலு நிமிஷம் இருக்குது. அது என்ன, எந்த நேரம், எந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு அந்த அபிஜித் முகூர்த்தம் இருக்குது அப்படின்றத சரியாக கணிச்சு அந்த நேரத்தில் இரண்டு நெய்விளக்கு ஏற்றி கிருஷ்ண பகவானை நோக்கி வழிபடும் பொழுது நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அது எந்த மணிலிருந்து எந்த மணி வரையும் அந்த இருபத்தி நாலு நிமிடம் இருக்கிறது இருக்குது அப்படின்றத கிருஷ்ணர் தான் சொல்லணும். உங்களோட வேண்டுதல் நியாயமாக இருக்கிற பட்சத்தில் கிருஷ்ணரே ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அந்த இருபத்தி நாலு நிமிஷம் எந்த மணிலிருந்து எத்தனை மணி வரைய அப்படின்றத உணர்த்துவார். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபரும் நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், நாங்களும் வழிபடுறோம். உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஜெய் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம, வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.